திங்களொடும் செழும்பருதி தன்னோடும் விண்ணோடும் உடுக்களோடும் பொங்குகடல் இவற்றோடும் பிறந்த தமிழுடன் பிறந்தோம் நாங்கள். ஆண்மை சிங்கத்தின் கூட்டம் நாங்கள். சிறியோர்க்கு ஞாபகம் செய் முழங்கு சங்கே முழங்கு. எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு. எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டேன் என்று. நான் உயிர் மூச்சாய் தினந்தோறும் நேசிக்கின்ற சுவாசிக்கின்ற என்னுயிர் தமிழை வணங்கி என் அன்பு மக்கள், மானாமதுரை வாழ் பொதுமக்கள், பெரியோர்கள், தாய்மார்கள், என்னிலும் இளையோர்கள் அனைவருக்கும் என் சிறந்தாண்ட வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நேரத்தில் இந்த இடத்தில் என்ன கண்டன பொதுக்கூட்டம் நடந்து கொண்டிருக்கிறது என்று என்னுடைய தாய்மார்கள்லாம் அமர்ந்திருக்கிறீங்க, என்ன பேசுறாங்க, எதற்காக நாம் இங்கு அமர்ந்திருக்கிறோம் என்று தயவு செய்து சிறிது நேரம் நீங்கள்லாம் சிவி செவிமடுத்து கேட்கணும். இந்தி திணிப்பு, இந்த ஒன்றிய பாசிச பிஜேபி அரசு, அதாவது உங்களுக்கு புரிய வேண்டும் என்றால் மோடி அரசு, நம் எதிர்கால தலைமுறையின் மீது, அவர்களினுடைய வாழ்வியலின் மீது, வாழ்வாதாரத்தின் மீது மிகப்பெரிய ஒரு ஆயுதத்தை கொண்டு வந்து நசுக்க பார்க்கிறார்கள். இதன் மூலம் நம்முடைய மொழி எனக்கூடிய மிகப்பெரிய ஆதிமொழியாக, அழகியல் மொழியாக, தொன்மை மொழியாக, கல் தோன்றி மண் தோன்றா நம்முடைய மொழியாக, மூத்த மொழியாக இருக்கக்கூடிய தமிழ் மொழியை அழித்து விடலாம். இந்த மொழியை அழித்து விட்டால் அந்த இனமே அழிந்துவிடும். ஆகையால் நாம் அந்த இடத்தில் நம்மளுடைய ஆதிக்கத்தை செலுத்தி விடலாம் என்று இந்த மோடி ஆரிய கும்பல்கள், சங் பரிவார் கூட்டங்கள் நினைத்துக் கொண்டிருக்கிறது. என்னிலும் பெரியோர்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். எனக்கு முன்னதாகவே, நான் பிறப்பதற்கு முன்பதாகவே என்னுடைய வயதில் மூத்தோர்களுக்கு தெரிந்திருக்கும் நம்முடைய கலை எப்படிப்பட்ட கலை, நம்முடைய தமிழ் மொழியினுடைய கலை என்ன என்பது எத்தனை மாநிலங்களில் எத்தனை தாய்மொழிகள் இருந்திருந்தாலும் நம்முடைய தமிழ் மொழியினுடைய கலை என்பது தனி கலையாக இருக்கிறது. என்னுடைய வயதில் மூத்தோர்கள் இருக்கிறீர்கள். நாம் இறந்த இடங்களில் ஒப்பாரி பாட்டு பாடுவோம். நம்முடைய தமிழ் மொழியில் அந்த ஒப்பாரி பாடல்கள் என்பது அந்த இறந்தவரினுடைய வாழ்வினுடைய சரித்திரங்களை, அவர் வாழ்ந்த வாழ்வை, அவர் எப்படியெல்லாம் ஒருவரோடு பழகினார், அவர் என்னதெல்லாம் நல்லது செய்தார் என்பதை என்னுடைய தாய்மார்கள் ஒரு பாடலாக பாடுவார்கள் பாருங்க தமிழ் மொழியில. அந்த கலையை அழிக்க வேண்டும் என்று துடிக்கிறார்கள் இந்த ஒன்றிய அரசு. நம்மளுடைய பண்பாட்டை சிதைக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். நம்முடைய கலாச்சாரத்தை நசுக்க வேண்டும் என்று நினைக்கிறார்கள். பல மாநிலங்களில் இதனை நடைமுறைப்படுத்தி அவர்களுடைய தாய்மொழியை அழித்துவிட்டு இந்த இந்தி தான் ஆதிக்கம் செலுத்திக் கொண்டிருக்கிறது. ஆனால் நம்முடைய தமிழ் மொழியை யாரும் தொட முடியாது என்ற பயத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கிறார்கள்.
தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்பத்தமிழ் நம் உயிருக்கு நிகர் என்று நாம் தமிழ் மொழியை காலம் காலமாக தொன்று தொற்று இன்று வரையும் நடைமுறைப்படுத்திக் கொண்டு வாழ்வாங்கு வாழ்ந்து கொண்டிருக்கிறது நம்முடைய தமிழ் மொழி. அதனை நசுக்க பார்க்கிறார்கள். எப்படி என்றால், இன்று குலதெய்வ வழிபாடு கடந்து முடிந்தது சிவன் ராத்திரி என்று. என்னுடைய அன்பு பெரியோர்கள் தாய்மார்கள் எல்லாம் அவரவர் குலதெய்வ வழிபாட்டிற்கு சென்றிருப்பீர்கள். இருளப்பனை கும்பிட்டிருப்பீர்கள், கருப்பாயை கும்பிட்டிருப்பீர்கள், சுடலை மாடலில் இருந்து இன்னும் எண்ணற்ற நடுகள் வழிபாடுகளை நாம் கும்பிட்டுக் கொண்டிருக்கிறோம். இன்றும் நம் வீட்டில் யாருக்கேனும் ஏதாவது ஒன்று வந்தால் பதினோரு ரூபாயை முடிந்து குலதெய்வத்திற்கு வைத்துவிட்டு எந்த செயல்பாட்டையும் நாம் தொடங்குகிறோம். அந்த குலதெய்வ வழிபாட்டை அழித்துவிட்டு இவர்கள் கொண்டு வருகின்ற இந்த சமஸ்கிருத மொழியில்தான் வழிபாட்டை நாம் செய்ய வேண்டும் என்பதை கொண்டு வருகிறார்கள். அதைத்தான் நம்மளுடைய வழிபாட்டிலும் இவர்கள் நம்மை நசுக்க பார்க்கிறார்கள். என் அருமை மக்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் இன்று இருக்கலாம், நாளை நாம் இன்னும் சிறிது காலத்தில் இறந்து செல்லலாம். ஆனால் நம்முடைய வருங்கால தலைமுறை பிள்ளைகளினுடைய வாழ்க்கை, நம் ஒவ்வொரு வீட்டிலும் பிள்ளைகள் இருக்கிறார்கள் என்பதை உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிப்பட்ட ஒரு மொழியை, நம்மளுடைய தமிழ் மொழியை அழிக்க எண்ணுகிறார்கள். ஒரு இறந்த உடல் கிடக்கிறது, ஒரு இறந்த பிணம் கிடக்கிறது, அது முழுமையாக சிதைந்து போய் கிடக்கிறது. நீங்கள் நன்றாக ஆராய்ந்து பார்க்க வேண்டும். ஒரு இறந்த பிணம் கிடக்கிறது, அந்த பிணம் சிதைந்து கிடக்கிறது, முகத்தில் எந்த ஒரு அடையாளமும் இன்றி கிடக்கிறது. அந்த நேரத்தில் யாருமே அடையாளம் காண முடியவில்லை. அவர் யார் என்று, அவர் யாருடைய உடல் என்று அடையாளம் காண முடியவில்லை. அதுபோலத்தான் இந்த ஒன்றிய அமைச்சர்கள் ஒருவர் பேசுகிறார், நாம் ஒரு நிலப்பரப்பை ஆள வேண்டும் என்றால் அந்த மொழியை அழித்து விட்டோமேயானால் நாம் அங்கு நம்மளுடைய ஆதிக்கத்தை செலுத்தி நாம் எதையெல்லாம் செய்ய நினைக்கிறோமோ, அதாவது முன்னொரு காலத்துல நம்ம படிக்க முடியாம நம்மளுடைய தாத்தா பாட்டிகள் இருந்தாங்க பாருங்க, அதுபோல இந்த குலக்கல்வி திட்டத்திலிருந்து நம்மை அடிமைப்படுத்தி இது போன்ற செயல்களை செய்வதற்கு இப்போது புறப்பட்டு வந்திருக்கிறார்கள் இந்த ஒன்றிய சங்கி கூட்டங்கள் என்பதை என்னிலும் இளையோர்கள், பெரியோர்கள், தாய்மார்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதைத்தான் நாங்கள் திரும்ப திரும்ப சொல்லிக் கொண்டிருக்கிறோம். இந்தி என்ற மொழியை நாங்கள் வெறுக்கவில்லை, இந்தி எங்களுக்கு எதிரி அல்ல, இந்தி மொழி என்பது நாங்கள் வெறுக்கக்கூடிய மொழி அல்ல. இந்தி திணிப்பு என்பதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம், கட்டாய இந்தி என்பதைத்தான் நாங்கள் வெறுக்கிறோம். அனைத்து மொழியையும் நாங்கள் நேசிக்கிறோம். ஆனா நீ இந்த மொழியைத்தான் படிக்கணும். எங்களுடைய பிள்ளைகள் எந்த மொழியையும் கற்றுக்கொள்ள தயாராக இருக்கிறார்கள். ஆனால் எதற்காக இங்க இந்தியை திணிக்கிறீர்கள்?
மற்ற மாநிலங்கள்ல அவர்களுடைய தாய்மொழிகள் இல்லாமல் இப்ப இந்தி மட்டும்தான் இருக்கு. அது மாதிரி நம்மளுடைய தமிழ் மொழியை அழித்துவிட்டு இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வருவதற்கு அனைத்து தேர்வுகளிலும் இந்த சமஸ்கிருதத்தை கொண்டு வந்து முழுமையாக அவர்கள் ஆதிக்கத்தை செலுத்துவதற்கு நம்முடைய மொழியை நசுக்க பார்க்கிறார்கள், நம்மளுடைய அடையாளத்தை அழிக்க பார்க்கிறார்கள். ஒருபோதும் அது நடக்காது. அதைத்தான் பாரதி சொல்கிறான், தேடி சோறு நிதந்தென்று பல சின்னஞ்சிறு கதைகள் பேசி மனம் வாடி துன்பமிகு விழன்று பிறர் வாட பல செயல்கள் செய்து நரைகூடி கிளப்பருவமெய்தி கொடுங்கூற்று கிரையனப்பின் மாயும் பல வேடிக்கை மனிதரைப் போல வீழ்வேன் என்று நினைத்தாயோ என்று நம் தமிழ் மொழியும் நம்முடைய தமிழ்நாட்டின் முதலமைச்சரும் இருக்கும் வரை ஒரு காலமும் ஒன்றிய அரசு இங்கு காலூன்ற முடியாது. எங்களுடைய தமிழ் மொழியை நீங்கள் அழிக்க முடியாது என்பதை இந்த நேரத்தில் திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக எச்சரித்து சொல்லிக் கொள்ளுகிறோம். என்னென்ன எங்கள் மீது நீங்கள் அடக்குமுறையை செலுத்தினாலும் எதற்கு நாங்கள் அஞ்ச போவதில்லை. எங்களுடைய தமிழ் மொழி தொன்மை வாய்ந்த மொழி. ஆனா நீங்க ஒதுக்குகிற நிதி எவ்வளவு? நூற்றி அறுபத்தி ஏழு கோடி. என்னுடைய தாய்மார்கள் உட்கார்ந்து இருக்கிறீங்க. மத்தியில ஒன்றியத்துல நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன், அந்த அம்மாவை நீங்க தொலைக்காட்சியில பார்த்திருப்பீங்க. எவ்வளவு ஒரு மெத்தனம் தெரியுமா? இதே தமிழ்நாட்டு பெண்மணி தான் அவங்க. ஆனா நம்மளுக்கு தரக்கூடிய நிதியை தரமாட்டேன் என்று மெத்தனமாக அங்க உட்கார்ந்து கொண்டு, ஒரு தமிழ் மொழி தொன்மை வாய்ந்த மொழி, யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று எத்தனை மொழிகளை படித்திருந்தாலும் நான் பேசுகிற தமிழை போல இனிதாவது எங்காவது இருக்காடான் பாரதி சொன்னான் பாருங்க. அந்த மொழிக்கு நூற்றி அறுபத்தி ஏழு கோடி ரூபாய் தான். சமஸ்கிருதம்னு ஒரு மொழி இருக்கு பாருங்க, கோவில்கள்ல பாடுறாங்கல்ல, அந்த சமஸ்கிருதம்ங்கிற மொழிக்கு ரெண்டாயிரம் கோடிக்கு மேல ஒதுக்குறாங்க. என் கடவுளுக்கும் அந்த மொழி புரியல, எங்களுக்கும் அந்த மொழி புரியல. அப்படி முகாந்திரம் இல்லாத எந்த மாநிலத்திலும் பேசாத மொழிக்கு இவ்வளவு ஒரு நிதியை ஒதுக்குகிறார்கள். ஒன்றிய பிஜேபி அரசு என்பது ஆர் எஸ் எஸ் என்ற இயக்கத்தினுடைய ஒரு கைப்பாவையாக செயல்பாடு கொண்டிருக்கிறார்கள். என் அன்பு உறவுகள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர்களினுடைய கைப்பாவையாக மோடியும் அமித்ஷாவும் இருந்து கொண்டிருக்கிறார்கள். நம்மை அவர்களுடைய கைப்பாவையாக இருந்து கொண்டு எதிலெல்லாம் அடக்குமுறை செலுத்தலாம் என்று பார்த்தார்கள். நீட் என்ற தேர்வை கொண்டு வந்து நம் பிள்ளைகளினுடைய வாழ்வாதாரத்தை அளித்தார்கள். இன்று நிதி பகிர்வு என்று பார்க்கும் பொழுது நம் பிள்ளைகளினுடைய கல்வியில் கை வைத்திருக்கிறார்கள். இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடி நம் பிள்ளைகளுக்கு கொடுக்கவில்லை. இரண்டாயிரத்தி நூற்றி ஐம்பத்தி ரெண்டு கோடியை வைத்துக் கொண்டு நம்மளுக்கு வர வேண்டிய பணத்தை ஏதோ அவர்கள் விட்டு பணத்தை நாம் கேட்பது போல நம்முடைய பணத்தை வைத்துக் கொண்டு மெத்தனமாக இந்த தர்மேந்திர பிரதான் என்பவர் அங்கு உட்கார்ந்து கொண்டு மும்மொழி கொள்கையை, புதிய கல்விக் கொள்கையை, பி எம் சி திட்டத்தை, இந்த விஸ்வகர்மா திட்டத்தை, இவர்கள் கொண்டு வரக்கூடிய குலக்கல்வி திட்டம், இந்த ஆதி காலத்தில் நம்மளை அடிமைப்படுத்தி நம்மளை சிறுமைப்படுத்திய திட்டத்தை எல்லாம் அதனை நாம் ஏற்றால் மட்டுமே உங்களுக்கு நாங்கள் கொடுக்க வேண்டிய நிதியை தருவோம் என்று மெத்தனமாக பேசிக் கொண்டிருக்கிறார்கள். நம்முடைய முதலமைச்சர் நமக்கு அரணாக இருக்கிறார். எந்த இடத்திலும் நாம் சோர்ந்து போகக்கூடாது. என் அன்பு மக்கள், தாய்மார்கள் அமர்ந்திருக்கிறீர்கள். ஒரு முறை உங்களுக்கு ஒரு தடவை சொல்லிவிட்டு செல்கிறேன். நமக்கு கிடைத்த முதலமைச்சர் போல் யாருக்கும் கிடைக்க மாட்டார்கள். நமக்கு கிடைத்த மாபெரும் திராவிட முன்னேற்ற கழகம் எனும் இயக்கம் போல் யாருக்கும் கிடைக்காது. சமூக நீதி, சமத்துவம், சகோதரத்துவம் இதெல்லாம் நிலைக்க வேண்டும் என்றால் திராவிட முன்னேற்ற கழகம் நீட்சியடைய வேண்டும். என் அன்பு மக்கள், ஒவ்வொருவர் வீட்டிலும் இளைய தலைமுறை பிள்ளைகள் இருக்கிறார்கள். நாளைக்கு அவர்களினுடைய வாழ்வியல் வாழ்வாதாரம் இந்த மோடி அரசால் நசுங்கிவிடக் கூடாது. அனிதா போன்று அவர்களுடைய ஆன்மா போன்று இன்னும் எண்ணற்ற பிள்ளைகளினுடைய ஆன்மா அடங்கவில்லை. நீட் எனும் தேர்வால் பொசுக்கி விட்டார்கள். இன்னும் மொழி போர் என்று ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டில் கதாநாயகர்கள் நிறைய பேர் நம் மொழிக்காக செத்திருக்கிறார்கள். மறுபடியும் ஒரு போரை இவர்கள் கொண்டு வர பார்க்கிறார்கள். என் அன்பு உறவுகள், இதற்கெல்லாம் அரணாக நாம் திராவிட முன்னேற்ற கழகத்தை இறுக பற்றிக் கொள்ள வேண்டும். நமக்கு எப்படி ஒரு சோவியத் யூனியனில் ஜோசப் ஸ்டாலின் இருந்தாரோ அதுபோல தமிழ்நாட்டில் நமக்கு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இருக்கிறார். ஒரு சர்வாதிகாரியை ஜோசப் ஸ்டாலின் ஹிட்லரை எப்படி வீழ்த்தினாரோ அதுபோல இந்த ஒன்றிய பிஜேபி பாசிச சங் பரிவார் ஆரிய கூட்டத்தை வீழ்த்துவதற்கு நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒப்பற்ற முதல்வர் இருக்கிறார் என்பதை எண்ணிக்கொண்டு நானிடும் கோஷத்தை மட்டும் உரக்க கூற வேண்டும் என்று ஒப்பற்ற ஒரு அன்பான கோரிக்கையாக வேண்டிக் கொள்கிறேன். எழுப்பலாமா? அண்ணா வழியில், அண்ணா வழியில் அயராது உழைப்போம், அயராது உழைப்போம். ஆதிக்கமற்ற சமுதாயம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அணைந்தே தீருவோம்.
ஆதிக்கமற்ற சமுதாயம், ஆதிக்கமற்ற சமுதாயம் அமைத்தே தீர்வோம்.
வன்முறை அகற்றி வறுமையை வெல்வோம்.
வன்முறை தவிர்த்து வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
வன்முறை அகற்றி வறுமையை வெல்வோம்.
வன்முறை தவிர்த்து வறுமையை வெல்வோம்.
இந்தி திணிப்பை, இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம். இந்தி திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி, என்றும் திராவிட முன்னேற்ற கழகமும் திராவிட சித்தாந்தமும் இருக்கும் வரை ஒன்றிய பிஜேபியினுடைய ஆட்டம் எல்லாம் ஒடுங்கி போகும் என்று குரல் கொடுத்து விடைபெறுகிறேன்.
மாநில சுயாட்சி, மத்தியில் கூட்டாட்சி.
நன்றி, வணக்கம்.